நம்ம ஒரு புது மாடலான ஒரு என்ட்ரி ஒன்று பார்க்கலாம். இது வந்து புது மாடல் கிடையாது, பட்டு இப்படி தான் மார்க்கெட்டு ரொம்ப நாளாகவே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கு. இன்னைக்கு நான் ஒரு ஜோனில் என்ட்ரி எடுத்திருந்தேன். இதை வந்து என்னோடய வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணியிருந்தேன். இதை வந்து ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டார், இது எப்படி ஒரு ஓபிலையும் மிட்டிகேட் பண்ண கிடையாது, ஒரு ஓபியில் என்ட்ரி போட்டாலும் எஸ்எல் அடிக்குது, இது என்ன மாதிரி மார்க்கெட்டு ஃபாலோ பண்ணுது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அதுக்கான ஒரு விளக்கம் எங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் my friend கேட்ட ஒரு என்ட்ரி, டுடே என்ட்ரி மாடல். இதுதான் அது என்ட்ரி. எப்படி வந்து அந்த என்ட்ரியை எடுத்தேன், சரி எப்படி வந்து டிபி போச்சு அப்படிங்கிறத ஃபுல் எக்ஸ்பிளைனாக பார்க்கலாம். புது மாடல்லாம் கிடையாது. மேக்ஸிமம் இப்போ வந்து புதுசாக ரொம்ப நாளாகவே மார்க்கெட்டு இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கு. ஒரு ஓபியவும் மிட்டிகேட் பண்ணாமல் ஒரு லிக்விடிட்டியாக எடுத்த பின்னாடி மார்க்கெட்டு டேரெக்டாக விழுது. ஒரு ஓபியை எடுக்கிறது இல்லை, ஓபிக்கு வர்றதில்லை. ஏன் வர்றதில்லை அப்படின்னா அவனோட லிக்விடிட்டி பவர் வந்து ஆல்ரெடி செட் பண்ணி வச்சுட்டு தான் போகிறாங்க. இது ஒரு ஓபி தான், சரிங்களா? இது ஓபி, பட் இருந்தாலும் மதர் கேண்டில் கூடிய இருக்கிறதுனால இந்த கேண்டிலுக்கு இங்கே வரும்போது மார்க்கெட்டு விழும். பியரிஸ் எங்கில்ஃபிங்னு சொல்லுவாங்க. பியரிஸ் எங்கில்ஃபிங்னா ஒரு சின்ன கேண்டில ஒரு பெரிய கேண்டில் முழுசாக முழுங்குறது பேர் தான் பியரிஸ் எங்கில்ஃபிங்னு சொல்லுவாங்க. இந்த கேண்டிலுக்குள்ள இந்த கேண்டிலோட ஹைக்கும் லோக்கும் உள்ளேயே பார்த்தீங்கன்னா இந்த சின்ன கேண்டில் இருக்கு. இந்த பெரிய கேண்டிலுக்கும் உள்ளேயே இந்த சின்ன கேண்டில் இருக்கு. இந்த சின்ன கேண்டில இந்த பெரிய கேண்டில் முழுங்குறதுனால இது பேர் வந்து பீரிஸ் எங்கில்ஃபிங்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி புல்லிஸ் எங்கில்ஃபிங்னு இருக்கு, சரிங்களா? இந்த மாதிரி கேண்டிலுக்கு வரும்போது மேக்சிமம் பாடியிலேயே வந்து மார்க்கெட் மிட்டிகேட் பண்ணணும், மார்க்கெட் கீழே விழும். இந்த பாடி ஆர் விக்கு அந்த மாதிரி கேண்டிலை தொடும்போது தான் மார்க்கெட் விழும். சப்போஸ் இந்த மாதிரி இருக்கிற இடத்துல எல்லாமே ஃபாலோ பண்ணலாம். இதே மாதிரி புல்லிஸ் எங்கில்ஃபிங்குக்கும் ஒரு மாடல் இருக்கும். புல்லிஸ் எங்கில்ஃபிங் மாடல் வரும்போது நான் சொல்கிறேன். இப்போ இந்த மாடல் வந்து ஒரு ரெண்டு கான்செப்டில் என்ட்ரி எடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு கான்செப்ட் வந்து ஒரு பீரிஸ் எங்கில்ஃபிங் இருந்ததுனால ஒரு என்ட்ரி. இப்போ நம்ம மாடலில் வந்து இது வந்து ஒரு ஓபி, சரிங்களா? இது வந்து ஒரு ஓபி.
இந்த ஓபிக்கு அன்மிட்டிகேட்டட் கேண்டில் ஒரு ஃபேர்வேல்யூ கேப் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவன் வந்து இந்த இடத்த எடுத்துடுறோம். மார்க்கெட்டு என்ன பண்ணியிருக்கு அப்படிங்கிறத ஒரு அனலைஸ் பண்ணுறோம். எப்படி அனலைஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ ஓவராலாக மார்க்கெட்டு செல் தான் ஆவானா இல்லை பை சைடு போவானா அப்படிங்கிறத ஓவராலாக ஒரு அனலைஸ் பார்க்கலாம். இது வந்து மார்க்கெட்டு இது okay, BOS break of structure. Okay, இதுவும் ஒரு பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சரு தான். சரிங்களா? மார்க்கெட்டு இது பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சரு. இப்போ இந்த மார்க்கெட்டு வந்து இங்கிருந்து சப்போஸ் இங்கிருந்து புல் ஆகிட்டே வந்துட்டு இருக்கான். பட்டு இந்த லோவை எடுக்காம இந்த ஹையை எடுத்ததால தான், இந்த பிரேக் பண்ணதால தான் இது பியூஎஸ் ஆச்சு. ஓகேங்களா? இப்போ இந்த ஹையை எடுக்க காரணமாக இருந்த லோ இவன், ஓகேங்களா? இந்த லோ தான் இந்த ஹையை பிரேக் பண்ண காரணமாக இருந்தது. சரிங்களா? இப்போ இந்த லோவை மார்க்கெட் பிரேக் பண்ணும்போது மார்க்கெட்டோட கேரக்டர் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சரிங்களா? எங்கே பிரேக் பண்ணியிருக்கான் மார்க்கெட்டு, எங்கே பிரேக் பண்ணியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டு இங்கே தான் பிரேக் பண்ணியிருக்கான். இங்கே தான் பிரேக் பண்ணியிருக்கான். அது வரைக்கும் இந்த மார்க்கெட் வந்து ஒரு கன்சால்டேஷன் மார்க்கெட் தான். சரிங்களா? இந்த மார்க்கெட்டுக்குள்ள நம்ம என்ட்ரிஸை பார்க்கக்கூடாது. ஒன்று, இந்த லோவை பிரேக் பண்ண பின்னாடி என்ட்ரி பார்க்கலாம். இந்த லோவை பிரேக் பண்ண பின்னாடி என்ட்ரி பார்க்கலாம். அல்லது இந்த ஹையை பிரேக் பண்ண பின்னாடி என்ட்ரி பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, மார்க்கெட்டு இதை பிரேக் பண்ணிருச்சு. பிரேக் பண்ண பின்னாடி மேலே ஒரு என்ட்ரி பார்க்கணும் அப்படின்னா ஒரு அன்மிட்டிகேட்டட் கேண்டிலோட ஒரு பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் இருக்கணும். ஓகேங்களா? இப்போ இங்கே இருக்கக்கூடிய ஒரு பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் எங்கே இருக்கு? ஒரு பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர், இது பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சரு. இங்கே வந்து அன்மிட்டிகேட் கேண்டிலோட ஒரு ஓபி. ஓகேங்களா? இப்போ டாப்ல இங்கே தான் இருக்கு. சரிங்களா? இது ஒரு ஓபி, ஆர்டர் பிளாக். ஓபினா ஒரு order block. OB. Okay, 5 மினிட்ஸோட OP. இது இது வந்து எஃப்இஜி ஃபேர் வேல்யூ கேப். இந்த ஏரியாவில் இருந்து இது வரைக்கும் இருக்கிறது எஃப்இஜி ஃபேர் வேல்யூ கேப். இல்லை இன்பேலன்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? வெற்றிடம் அப்படிங்கிற மாதிரி மீனிங் இருக்கும். ஓகே, இந்த மாதிரி இருக்கிற ஒரு ஓபி தான் வேலிட். இந்த ஆர்டர் பிளாக்குக்கு இது வேலிடு. ஓகேங்களா? இவங்க எல்லாமே இதுக்கு கீழே இருக்கிற இது எல்லாமே என்னன்னா லிக்விடிட்டி. லிக்விடிட்டி அப்படின்னா லிக்விடிட்டி கான்செப்ட் பற்றி அப்புறம் பார்க்கலாம். இதெல்லாம் லிக்விடிட்டி. இதுக்கு மேலே ட்ரெண்ட் லைனை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாமே என்ன பண்ணிடுவாங்க, எஸ்எல் வச்சிருப்பாங்க. இந்த எஸ்எல்லை எடுத்துக்கிட்டு மார்க்கெட்டு இந்த ஓபியில இருந்து விழுறது தான் கான்செப்ட். சரிங்களா? இப்போ இதை பிரேக் பண்ணதுனால இது பிஓஎஸ். இப்போ மேலே ஒரு பிரேக் ஆஃப் வச்சுட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் லோவர் டைம் ஃப்ரேமில் போனீங்கன்னா ஒரு ஓபி இருக்கலாம். ஓகேங்களா? ஓபி இருக்கலாம். எந்த இடத்துல இது வந்து இந்த இடத்துல இருக்கலாம். இருக்கிறதுனால தான் இந்த மார்க்கெட் இங்கே விழுந்திருக்கும். ஸோ ஓகேங்களா? இருக்கான்னு பார்க்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம்ல இருந்து லோவர் டைம் ஃப்ரேம் வந்து 1 மினிட் டைம் ஃப்ரேம் பார்க்கலாம். 1 மினிட் டைம் ஃப்ரேம் படி அங்கே ஒரு ஓபி இருக்கணும். ஓகேங்களா? இருக்கிறோம், இருந்தால் தான் மார்க்கெட்டு விழும். ஓகேங்களா? இதை பாருங்க, இங்கே இருக்குல்ல, இது ஓபி. இதுக்கும் இந்த கேண்டிலுக்கும் இந்த கேண்டிலுக்கும் இடையே உள்ள எஃப்இஜி ஃபேர் வேல்யூ கேப். இந்த ஃபேர் வேல்யூ கேப்ல இருந்து தான் மார்க்கெட்டு விழும். ரொம்ப காலமாகவே இது வந்து புதுசு கிடையாது. இப்போ வந்து இது விழ காரணம் மேலே இருக்கிற ஓபியை எட்டிகேட் பண்ணிட்டு மார்க்கெட் என்ன பண்ணுதுன்னா விழுது. ஓகேங்களா? இது எல்லாமே கீழே இருக்கிற இந்த ஓபிஐ எடுக்கல அப்படின்னா இதுதான் இதோட லிக்விடிட்டி. அந்த ஓபிக்கு நீங்க எல்லாமே லிக்விடிட்டி. எஸ் சார். ஓகேங்களா? இது எல்லாமே லிக்விடிட்டி. இது ஃபேர் வேல்யூ கேப்பு. இந்த ஓபிக்கும் இந்த ஓபிக்கு வந்து இவன் தான், இவங்கெல்லாம் லிக்விடிட்டி. இவங்கெல்லாம் எடுத்துட்டு தான் மார்க்கெட்டு சடனாக ஃபால் ஆகி கீழே விழும். எப்படி விழுவான் பார்த்தீங்கன்னா, சடனாக மார்க்கெட்டு இந்த ஓபியை மிட்டிகேட் பண்ணாமலே விழும். இந்த ஓபியை மிட்டிகேட் பண்ணாமலே விழுந்துடும். மிட்டிகேட் பண்ணலாம், பட் மேக்ஸிமம் மார்க்கெட்டு பண்ணாமல் தான் விழும். பண்ணிட்டும் விழும், ஆர்டர் பிளாக் எடுத்துட்டு விழும். அடுத்த முறை வந்து இது மிட்டிகேட் பண்ணாமல் விழுந்துட்டா அடுத்த முறை மார்க்கெட் இங்கே வரும்போது இந்த ஓபியாக எடுத்துட்டு மார்க்கெட்டு இங்கேருந்து ஆட்டோமேட்டிக்காக விழ ஆரம்பிச்சிடும். சரிங்களா? எதுவாக இருந்தாலும் சரி, இந்த இடத்துல கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஒரு என்ட்ரி போட்டுக்கலாம். டைரக்ட் என்ட்ரியும் போடலாம், கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஒரு என்ட்ரியும் போடலாம். நம்ம மேக்ஸிமம் டைரக்ட் என்ட்ரி தான் போடுவோம். இதை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு போடுறதை பற்றி அப்புறம் பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து மார்க்கெட்டு இங்கே இருந்து தான் எடுத்துகிட்டு மார்க்கெட்டு இவ்வளோ தூரம் விழுந்துருக்கு. இப்போ நம்மளோட டிபி வந்து இங்கேயே முடிச்சிடும். இந்த என்ட்ரி எடுத்தால் இதுதான் இந்த ஏரியா தான் டிபியாக இருக்கும். இந்த ஜோனு டிபி ஜோன், டார்கெட் டிபினா டார்கெட்டு. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் போயிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமு வந்துட்டோம். இப்போ 5 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் எங்கெங்கே ஓபி இருக்குது, மார்க்கெட்டு இதை பிரேக் பண்ணி பிஓஎஸ் வச்சுட்டான். இது BOOS break of structure. ஓகேங்களா? இந்த லோவை பிரேக் பண்ணி மார்க்கெட்டு சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் வச்சுட்டான். இந்த மார்க்கெட்டு இந்த லோவை பிரேக் பண்ணாதனால பிரேக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டான், மார்க்கெட் நான் செல்லாக போகிறேன். CHO CHR MSS market structure shift அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? கன்ஃபார்ம் பண்ணி பாடி க்ளோஸ் வச்சு கன்ஃபார்ம் பண்ணிட்டான். ஓகே, என்னால் டேரெக்டாக என்ட்ரி எடுத்திருந்தா இங்கே எடுத்துருந்துருக்கணும். பட்டு அங்கே நான் எடுக்கலை. ஏன்னா மார்க்கெட்டு சடனாக பீக்காக கீழே போயிட்டா இல்லை மேலே போயிடுமோ, மேலே இருக்கிற ஓபிக்கு வந்துடும் அப்படிங்கிறதுனால நான் அந்த இடத்துல எடுக்கலை.
ஆனால் இது பிஓஎஸ் வச்சு இந்த லோவை பிரேக் பண்ண காரணமாக இருந்த ஹை இவன். ஓகேங்களா? இந்த ஹையை இவன் பிரேக் பண்ணிட்டான் அப்படின்னா மார்க்கெட்டு மறுபடியும் சேஞ்ச் ஆஃப் கேரக்டரும் மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட்டும் நடந்துருச்சு. இப்போ மேலே நம்ம பை சைடு தான் பார்க்கணுங்கிறது கான்செப்ட்டு. இவன் சேஞ்ச் ஆஃப் கேரக்டரை வச்சு பிஓஎஸ் வச்சதுனால நான் செல் சைடு பார்க்குறேன். கன்ஃபார்ம் பண்ணியிருக்கான், எனக்கு செல் சைடு கன்ஃபார்ம் பண்ணியிருக்கான். இன்னும் பை சைடு எனக்கு கன்ஃபார்ம் பண்ணலை. பை சைடு கன்ஃபார்ம் பண்ணால் இந்த ஹையை எடுத்தால் தான் கன்ஃபார்மு. அப்போ இங்கே எங்கெங்கே இங்கே ஓபி இருக்கான், ஒரு வேலிடான ஓபி எங்கெங்கே இருக்கான் அப்படின்னு பார்க்குறேன். ஒரு 50%க்கு மேலே இருக்கிற ஓபி மட்டும் பிடிப்போம். இப்போ இது வந்து ஒரு ஃப்ளிப் ஜோனாக ஒர்க் ஆகும். அப்போ ஃப்ளிப் ஜோனாக ஒர்க் ஆகும் அப்படின்னா இந்த கேண்டிலுக்கும் இந்த கேண்டிலுக்கும் மெட்டிகேட்டடாக இருக்கனால இங்கே இம்பேலன்ஸ் கிடையாது. இந்த கேண்டிலுக்கு இருக்குது, இந்த கேண்டிலுக்கு இருக்குது. ஓகே, இப்போ இது வந்து ஒரு ஓபி, 5 minutes OB. அடுத்தது எங்கே இருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த வேலிடான ஓபி இங்கே இருக்கான், இங்கே இருக்கான். இது மதர் கேண்டில். ஓகேங்களா? மதர் கேண்டிலு இதுக்கு தான் இந்த ஜோன். சரிங்களா? இது இன்பேலன்ஸ் எஃப்விஜி ஃபேர்வெலி கேப் அப்படிங்கிறது இது. இதை ஃபுல்லாக மிட்டிகேட் பண்ணாமல் இவ்வளோ தூரம் இருக்கிறதுனால எஃப்விஜி. ஓகேங்களா? இந்த ஃபேர்வெலி கேப்புக்கு மார்க்கெட் வந்தாவே என்னோட என்ட்ரி எஃப்விஜி ஃபில் பண்ணாமல் இருக்க இந்த ஏரியாவை டச் பண்ணிட்டு மார்க்கெட் விழுந்துடலாம். ஏன் அப்படின்னா இது வரைக்கும் ஓபி இருக்குது. அப்போ இந்த கேப்புக்குள்ளே மார்க்கெட்டு விழுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த ஐயை வந்து லிக்விடிட்டியாக எடுத்துக்குவான். இந்த ஐயை மார்க்கெட் என்ன ஆகும் அப்படின்னா லிக்விடிட்டியாக எடுத்துக்கும், இன்டியூஸ்மெண்ட்டாக ஐடிஎம் இன்டியூஸ்மெண்ட்டாக மார்க்கெட் எடுத்துட்டு இந்த கேப்புக்குள்ளே மார்க்கெட்டு விழுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. இந்த ஐயிலேருந்தும் இதுக்குள்ளே மார்க்கெட்டு விழுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஆனால் இங்கே இதுக்கு இன்டியூஸ்மெண்ட் இல்லை. இந்த ஓபிக்கு வந்து இன்டியூஸ்மெண்ட் இல்லை. அதனால் இந்த ஓபியோட இந்த ஓபிக்கும் இந்த எஃப்விஜிக்கும் வேலிட் அதிகம். இங்கே இருந்து மார்க்கெட்டு இங்கே வந்தானா என்ட்ரி, பட் இங்கே ஓபி செட் பண்ணாலும் என்ட்ரி. ஆனால் இந்த ஹையை பிரேக் பண்ணானா மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் ஆயிடுச்சு, அப்போனா மார்க்கெட்டு பையிங்க்கு போயிடுச்சுன்னு அர்த்தம். நோ பாசிபிலிட்டிஸ் ஆஃப் செல்லு அப்படின்னு மீனிங். அப்போ நான் இங்கே என்ட்ரி ப்ளேஸ் பண்ணிட்டேன். இங்கே ஏன் இன்னொரு ரீசன் என்னென்னா, இங்கே மதர் கேண்டில் இருக்குது, bullish engulfing bearish engulfing அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் மீனிங். ஒரு சின்ன கேண்டில் பெரிய கேண்டில் முழுங்குச்சு அப்படின்னா அது பேர் bullish engulfing and bearish engulfing. இது வந்து செல் சைடுக்கான ஒரு பியரிஷ் என்கல்ஃபிங், சரிங்களா? இந்த பியரிஷ் என்கல்ஃபிங் இருக்கிறதுனாலே எனக்கு பாடியில் ஒரு என்ட்ரி கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அடிஷ்னலாக எனக்கு ஒரு கன்ஃபார்ம். இங்கேருந்து மார்க்கெட்டு இந்த கேப் இங்கேருந்து மார்க்கெட்டு விழும். டிபி ஜஸ்ட் இந்த ஏரியா, TP2 TP1 அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கீழே செட் பண்ணலாம். TP1 போதும். TP1 வந்து இந்த ஏரியா. இன்னும் கீழே போயிட்டு வந்தானா, இன்னும் கீழே போயிட்டு வந்தானா இன்னும் வச்சுக்கலாம் டிபி. ஓகேங்களா? நம்ம டேரெக்டாக என்ட்ரியே போடலாம், டேரெக்டாகவே என்ட்ரி போடலாம். எவ்வளோ தூரம் போவோம், distance. Okay, this one entry TP SL வந்து இது என்ட்ரி வந்து இந்த பாயிண்ட்டு, டிபி வந்து இந்த ஏரியா. TP1 மட்டும் போடலாம். TP2 TP3லாம் எப்படி செட் பண்ணணுங்கிறத அப்புறமா சொல்கிறேன். ஓகே, தென் ப்ளே பண்ணலாம். இவ்வளோ அக்ரெசிவாக வந்தாலும் அங்கேருந்து மார்க்கெட்டு விழுந்துடும். This area இப்போ வந்து என்ன செட் பண்ணுறான் அப்படின்னா, இப்போ வந்து இன்டியூஸ்மெண்ட் செட் பண்ணுறான். இன்டியூஸ்மெண்ட் அப்படின்னா இந்த ஹையிலேருந்து நான் விழ போகிறேன், இந்த ஏரியாவில் தான் விழ போகிறோம். பட் இருந்தாலும் பரவாயில்ல, இதை எடுத்துடுறேன். இது ஓபி, இங்கேருந்து விழ போகிறோம் அப்படிங்கிறது நல்லாவே எனக்கு தெரியும்.
இது வந்து லிக்விடிட்டி ஃபார்ம் பண்ணுறான். இதுக்கு மேலே மார்க்கெட் நான் போகலை, நான் கீழே விழ போகிறேன் அப்படின்னு நம்மளை நம்ப வைக்கிறான். ஆனால் இங்கேருந்து மார்க்கெட்டு இங்கேருந்து விழும், இது எஸ்எல்னு வைக்கிறவங்க எல்லாத்தையும் மார்க்கெட்டு என்ன பண்ணுவான், இப்படி மேலே போய் எஸ்எல் எடுத்துட்டு மறுபடியும் மார்க்கெட் கீழே விழுந்துருவான். இப்படி தான் ப்ளே பண்ணுவான். நான் பட் மார்க்கெட்டு வந்து எஸ்எல் வந்து இதுக்கு மேலே தான் வைக்கணும். இதுக்கு மேலே எஸ்எல் இப்படி ஒரு 30 பிப் தள்ளி தான் வைக்கணும். டிபி வந்து என்ட்ரி வந்து இந்த கேண்டிலோட பாடி. ஓகே டன். ஓகே எடுக்கிறானான்னு பார்க்கலாம். எல்லாம் எடுத்துடலாம். உள்ளே இருக்கிற ஓகே டன் எடுத்துட்டான். வரான். ஓகேங்களா? மார்க்கெட் டிபி வந்துருச்சு. டிபி 2 டிபி 3லாம் எப்படி செட் பண்ணுங்கிறத நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இதில் வந்து மறுபடியும் எப்படி என்ட்ரி இது வந்து இதே மாடலில் வந்து டே கேண்டில்லையும் ஃபாலோ பண்ணியிருப்பான். டே கேண்டில்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கான். அது எப்படிங்கிறத சும்மா ஓவராலாக பார்க்கலாம். இந்த மெத்தடை தான் ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணுறேன். டே நோ டேட்டா அனலிஸ். என்னாச்சு? என்னாச்சு? ஓ, என்ன ப்ராப்ளம்? ஏதோ ஒர்க் ஆகலை. மார்க்கெட் டே கேண்டிலா? இது ஒரு பிஎஸ்ஆ?
மேக்ஸன் ஆன்ல இருக்க மாட்டேங்குது. இது ஒரு பிஓஎஸ். இங்க ஒரு பிஓஎஸ். இது வந்து டே கேண்டில் கோல்டில் இப்போ கரண்ட்ல ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கிறது. இது ஒரு பிஓஎஸ், பிஓஎஸ். Okay done. இது ஒரு பிஓஎஸ். Okay done. இப்போ இந்த ஹையை பிரேக் பண்ண காரணமாக இருந்தது லோ. இந்த லோவை இதை பிரேக் பண்ணதுனால கேரக்டர் சேஞ்ச் ஆயிடுச்சு, மார்க்கெட்டு ஷிஃப்ட் ஆயிடுச்சு. CHO CHR MMSS market structure ஷிஃப்ட்னு சொல்லலாம், சேஞ்ச் ஆஃப் கேரக்டருங்கிறதும் சொல்லலாம். Okay done. இது எடுத்த பின்னாடி மார்க்கெட்டு கீழே எங்கெங்க ஒரு ஓபி இருக்கு, எது லிக்விடிட்டியா இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஓகேங்களா? இது ஒரு லிக்விடிட்டி. ஓகேங்களா? இது பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் தான். Okay done. இது break of structure. BOS. Okay done. Break of structure தான். ஆனால் இது இன்டியூஸ்மெண்ட்டு, இதோ இன்டியூஸ்மெண்ட்டு. அப்படின்னா ஐடிஎம் இது இன்டியூஸ்மெண்ட்டு. இன்டியூஸ்மெண்ட்டு கீழே இருக்கிற ஓபி இது. ஓகேங்களா? இப்போ ஓபிக்கு மேலே இருக்க ஒரு கேப்பு, இதுக்கும் இதுக்கு இடையில இருக்கிற கேப்பு இது. இது FVG, FVG fair value gap imbalance அப்படின்னு சொல்லுவோம். இது ஓபி, ஓபி இது டேவோட ஓபி.
ஓகேங்களா? இப்போ இது எடுத்துட்டு மார்க்கெட்டு இந்த ஐக்கு கீழே இருக்கிற ஒரு ஓபியோட வேல்யூ தான் டிபி. இது டிபி. ஓகேங்களா? மார்க்கெட்டு இது என்ட்ரி எடுத்து மார்க்கெட் டிபி போயிட்டானா, மார்க்கெட்டு இங்கே என்ட்ரி எடுத்து மார்க்கெட்டு டிபிக்கு போயிட்டான். இதே தான் இன்னொரு இடத்துல இருக்கும். இதே டேல இதே பக்கமாகவே மார்க்கெட்டு ஃபாலோ பண்ணிருக்கும். காட்டு இங்கே இங்கே கரண்ட்டு தான் இருக்கும். திசை இங்கே பாருங்க, இது பிஓஎஸ் லிக்விடிட்டிக்கு கீழே இருக்கிற ஓபி, இது எஃப்விஜி, எஃப்விஜி, இது ஓபி, ஓபி, இது லிக்விடிட்டி. இது டிபி. இது டிபி. ஓகேவா? மார்க்கெட்டு எப்படி ஃபாலோ பண்ணுறாங்கிற விஷயம் புரியுதுங்களா? இப்படி தான் மார்க்கெட்டு ஃபாலோ பண்ணுறது. இதோட கோர்சஸ்ஸு ஃபுல்லாக வேணும் அப்படின்னா என்னோட டெலிகிராம் சேனலை ஃபாலோ பண்ணுங்க.